ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். உடைந்த கண்ணாடியின் பகுதி 2இல் இணைவது.
ஸ்ரீஹரியின் அம்மா அப்படி கூறியவுடன் ஜானகி ஆரம்பித்தாள். ஆன்ட்டி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்ச காரணம் உங்களோட வெளிப்படையான பேச்சு தான். என்ன ஒரு உத்தமமான பேச்சு. என் அப்பாவும் அம்மாவும் சிறு வயதில் இறந்து விட்டார்கள். அத்தையும் கொரோனாவில் இறந்து விட்டதால் எனக்கு சொந்த பந்தம் யாரும் இல்லை. இந்த ஒரு குறையை நான் உங்களோடு சந்தோஷமாக வாழ்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பேன். உங்கள் மகனையும் நன்கு புரிந்து கொண்டு அவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வேன். எனக்கு வங்கி வேலைக்கு நேர்காணல் வந்துள்ளது. மேலும் என் அத்தையின் வீடு சென்னை பெசன்ட் நகரில் இருப்பதால் எனக்கு சென்னையில்தான் போஸ்டிங் போடுவார்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் மகனும் சென்னையிலே வேலை செய்வதால் நீங்கள் எங்களுடன் வந்து இருந்தால் நான் மிகவும் சந்தோஷமாக இருப்பேன் ஆண்டி என்றாள். அதற்கு அப்பா அம்மாவும் சம்மதித்தார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை மும்பைக்கு வந்து தங்கள் சொந்த வேலைகளை கவனித்து சென்னையிலேயே இருப்பதாக கூற ஒரு வழியாக திருமணம் எளிமையான முறையில் சிறப்பாக நடந்தது. நன்றாகவே போய்கொண்டிருந்த ஸ்ரீஹரிக்கு பதவி உயர்வு வந்து மறுபடியும் மும்பைக்கு மாற்றல் ஆகியது. அப்பொழுது ஜானுவுக்கு பக்கத்து கிளையிலேயே வங்கி வேலையும் கிடைத்ததால் மும்பையில் இவர்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கிளையில் வேக்கன்சி இல்லாததால் 80 கிலோமீட்டர் தள்ளியுள்ள கிளையில்தான் போஸ்டிங் கிடைக்கும் என்று அவள் அதை மறுத்துவிட்டு சென்னையிலேயே இருப்பதாக கூறினாள். அதில்தான் இவர்கள் பிரச்சனை ஆரம்பித்தது. ஸ்ரீஹரிக்கு பிடிக்கவில்லை இவளோடு பிடிவாதம். அம்மா அப்பாவுடன் மும்பை சென்று வார கடைசியில்தான் சென்னைக்கு வந்து கொண்டிருந்தான். அதுவும் ஒரு மாதத்துக்கு ஒரு சனி ஞாயிறு இவளுடன் இருப்பான். இதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கியது. நேரம் போனதே தெரியவில்லை. விமானம் நிற்க எல்லா பயணிகளும் இறங்க ஜானகி தன் பெட்டியை எடுக்க முயன்றாள். ஸ்ரீஹரியே தன் பெட்டியுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தாள். எங்கடி தங்க போகிற என்று கேட்டான். அவள் ஒரு விடுதியின் பெயரை கூற, ஏ என்னோட வந்து ஸ்டே பண்ணு, இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை தான், எனக்கும் லீவ் நாள் தான், நானே உன்னை ட்ராப் செய்கிறேன் என்று கூற அவனை ஆழமாக பார்த்துவிட்டு அரை மனதோடு சரி என்று நடந்தாள். டாக்ஸி பிடித்து தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். பல மாதங்களாக அம்மா அப்பா இல்லாததால் அவளுக்கு அவர்கள் அறையில் தங்கிக் கொள்ளுமாறு கூறினான். எப்ப ஜானு கிளம்பணும் என்றான். 11 மணியிலிருந்து 4 மணி வரை எனக்கு கிளாஸு. பிறகு தனியாக சில பேர்கள் என்னுடன் பேசுவார்கள். எப்படியும் இரவு 7 மணி ஆகிவிடும் என்றார். ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் வகுப்பில் உட்கார்ந்து உன் பேச்சை கேட்டு 2 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டதுடி. எனக்கு இன்று நல்ல சான்ஸ் என்றான். ஆனால் அவள் மௌனமாகவே இருந்தாள். அவனே தோசை மாவை எடுக்க அவள் நான் பண்ணித்தரேன் என்று சமையல் அறைக்கு வந்தாள். தங்கள் இருவருக்கும் தோசை சட்னி என்று செய்து அவனுக்கு ஒரு கிண்ணத்தில் தயிரை எடுத்து வைத்தாள். இவர்கள் இருவரும் எதுவும் பேசாமல் சாப்பிட ஸ்ரீஹரி ஒரு கிண்ணத்தில் சர்க்கரையை எடுத்து வைத்தான். ஜானு, உனக்கு கடைசி தோசைக்கு சட்னியோடு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் என்று கூற ஜானு ஓரக்கண்ணால் அவனை பார்த்தாள். அவனே மசாலா இஞ்சி சேர்த்து மும்பை சாய் என்று பாலிலேயே போட்ட டீ கொடுத்தான். எந்தவித முக பாவனையும் காட்டாமல் குடித்தாள். காரில் கிளம்பினார்கள். ஜானு என்று அழைக்க ம் என்றாள். நீ ஒரு பாவனையும் காட்டாமல் மௌனமாகவே இருக்க. நான் ஒரு வருடமாக பல முறை உன்னிடம் கேட்ட கோரிக்கையை எப்ப ஏற்றுக்கொள்ளப் போகிறாய்? எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா ப்ளீஸ் என்றான். அதற்குள் அவர்கள் போக வேண்டிய இடம் வர பார்க்கிங்கில் காரை விட்டு விட்டு வர அவளுடன் அந்த பெரிய கான்ஃபரன்ஸ் ஹாலை நோக்கி நடந்தார்கள். அவனே அவளுக்கு எல்லா உதவியும் செய்து கொடுத்தான். அவள் பேசும் பேச்சுக்கள், சொல்லும் யதார்த்தமான உதாரணங்கள், கூட்டம், பலத்த கைத்தட்டல், எல்லாருக்குமே அவள் பேச்சு மிகவும் உற்சாகத்தை கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக பங்கேற்றார்கள். உணவு இடைவெளியின் போது ஒரு இளைஞன் அவளிடம் தனியாக பேச வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தான். அவளால் மறுக்க முடியவில்லை. தான் தங்கியிருக்கும் அறைக்கு வர சொன்னாள். ஸ்ரீஹரிக்கு அது பிடிக்கவில்லை. ஆனால் தனக்கு அவள் மேல் என்ன உரிமை இருக்கிறது என்று யோசித்தான். பிறகு அவளுடன் அவள் அறையிலேயே லஞ்சும் அவளுடன் சேர்ந்து சாப்பிட்டான். அவள் எதுவுமே பேசவில்லை. அவனே அவளுக்கு பரிமாறினான். ஓரக்கண்ணால் அவன் சிந்தாது பரிமாறியதை அவள் கவனிப்பாள் என்று நினைத்தான். ஆனால் அவள் முகபாவனையிலிருந்து ஒன்றுமே தெரியவில்லை. கதவு தட்டப்பட அந்த இளைஞன் தான் சிரித்த முகத்தோடு நின்றிருந்தான். ஸ்ரீஹரி அவளிடம், அவனை எதுக்கு ரூமுக்கெல்லாம் வர சொன்ன என்று கேட்க, அவனை ஆழமாக ஒரு பார்வை பார்த்தபடி கதவை திறந்து அந்த இளைஞனை உள்ளே சோஃபாவில் உட்கார வைத்தாள். அவன் ஸ்ரீஹரியை ஒரு பார்வை பார்க்க, அவள் ஸ்ரீஹரியை உள்ளே போவதாக கண்களால் கூற, வேற வழியின்றி அவனும் மௌனமாக பக்கத்து சோஃபாவில் தள்ளி அமர்ந்தான். அந்த இளைஞன் தன் திருமண வாழ்க்கையின் முறிவு அடைந்ததையும் தன் மனைவியை தான் மிகவும் நேசித்ததையும் பற்றி விவரிக்க, அவள் அந்த இளைஞனிடம் உங்கள் பெயர் என்றாள். கார்த்திக். ஓ கார்த்திக், நீங்கள் கூறிய பாயிண்ட்ஸ் எல்லாம் நான் நோட் பண்ணினேன். எனக்கு ஒரு வாரம் வேணும் டைம். அடுத்த வாரம் எனக்கு இங்கே திருப்பி ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்களுக்கு நான் இங்கே தான் இருப்பேன். இதே ரூமில் தான் எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ். உங்களுக்கு சில வழிமுறைகளை கூறுகிறேன், முயற்சி செய்யுங்க என்று கூறி அனுப்பி வைத்தாள். பிறகு மணியை பார்க்க மத்தியான வகுப்பிற்கு கிளம்பினார். அவள் சிலருடன் கேள்வி பதில் உரையாட ஸ்ரீஹரி மனதோ இவள் தன்னுடன் மறுபடியும் சேர மாட்டாளா என்று தோன்றியது. நாமும் அவளை ரொம்ப புண்படுத்தி விட்டோம். தன் வார்த்தைகள் அவள் மனதை மிகவும் நோகடிக்க செய்துவிட்டது. அதற்கு தான் தான் காரணம் என்று தன்னையே நொந்து கொண்டாள். இன்று கார்த்திக் கூறிய அதே பிரச்சனைகள் தான் இவர்கள் வாழ்விலும் வந்திருந்தது. ஜானு எதையும் வெளிப்படையாக பேசும் குணம் உள்ளவள். அவள் எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டு அவன் தரும் பணத்தை மிச்சப்படுத்தி இருவர் பேரிலும் சேமிப்பும் ஆரம்பித்துவிட்டாள். சிட்டாக குடும்பத்தை நடத்தும் திறமை கொண்டவள். ஆட்டோவில் போகும்போது கூட சரியான சில்லறையை எடுத்து வைப்பாள். மாதம் பிறந்ததும் பட்ஜெட் போட்டு துண்டு விழாமல் குடும்பம் நடத்துவாள். கிரெடிட் கார்டு, LIC policy என்று அந்த மாதம் முதல் வாரமே கட்ட ஏற்பாடு செய்து விடுவாள். இதில் ஸ்ரீஹரிக்கு உடன்பாடு கிடையாது. கடைசி நாள் தான் அவன் கட்ட யோசிப்பான். அப்போது அவளுக்கு வேலை இல்லாததால் அவளுக்கு வரும் கார்ப்பரேட் ஒர்க் ஷாப் மூலம் வரும் சிறியத்தையும் தனியாக சேமிப்பாள். இப்படியாக போக ஒரு நாள் சிறு சண்டை வந்தது. அவன் கணேஷா என்று மும்பையில் 10 நாட்களுக்கு மேல் கொண்டாடுவார்கள். எனக்கு விநாயக சதுர்த்திக்கு 10 நாள் மும்பை போக வேண்டும் என்று தன் அப்பா அம்மாவிடம் தங்கி வர அவளை அழைத்தான்.
ஆனால் அவளுக்கு சென்னையில் 3 நாட்களுக்கு வகுப்புகள் இருந்ததால் என்னால் வர முடியாது ஹரி, ப்ளீஸ் என்னை புரிஞ்சுங்க என்று கூறினாள். இதில் பேச்சுவார்த்தைகள் முற்றி வாய் சண்டை வார்த்தைகளாக கொட்ட அவன் அவளை ஓங்கி அடித்து விட்டான். அது கூட அவளுக்கு வலிக்கவில்லை. சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டான். என் அம்மா சொன்னது சரிதான், அனாதையான உனக்கு பாசம்லாம் எங்கே இருக்கும், அதெல்லாம் சொல்லி கொடுத்து வந்தால் தானே உனக்கு புரியும். அந்த வார்த்தைகள் அவளை மிகவும் பாதித்தது. அவன் அடித்ததில் தடுமாறி அவள் விழ அவளுக்கு அப்போது அவள் 2 மாதம் கரு சுமந்திருந்தாள். அவனிடம் சந்தோஷமாக அந்த விஷயத்தை கூற எண்ணினாள். அதற்குள் அந்த கரு கலைந்து விட்டது. இரத்தப்போக்கு அதிகமாக வர அவள் மயங்கி விழ அவன் பயந்து போய் அவளை ஆஸ்பத்திரியில் சேர்க்க எல்லாம் முடிந்து விட்டது. அன்றிலிருந்து அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மும்முரமாக தனக்கு வேலையை தேடிக்கொண்டிருந்தாள். ஒரு வங்கியில் வேலையும் கிடைத்துவிட்டது. அவனும் மன்னிப்பு கேட்கவில்லை. தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவன் மும்பைக்கு மாற்றலாகி போனவன் 2 மாதங்களுக்கு பின் விவாகரத்து அவளுக்கு அனுப்பினான். மறு பேச்சு பேசாமல் அவள் கையெழுத்து போட்டாள். ஒரு வருடம் கழித்து விவாகரத்தும் கிடைத்துவிட்டது. பிறகு இவளின் பிரிவு அவனை மிகவும் பாதிக்க ஆரம்பித்தது. இவளின் பழக்க வழக்கங்கள், இவளின் திறமையான கையாளும் நோக்கம் என்று அவனை தினமும் நினைக்க வைத்தது. அவளின் காதல் அவனை வாட்ட ஆரம்பித்தது. அவன் பெற்றோர் அவனுக்கு மறுமணம் செய்ய வற்புறுத்தினார்கள். ஆனால் அவன் பிடி கொடுக்கவே இல்லை. ஜானுவின் பிரிவில் தான் அவளின் உண்மையான காதல், பாசம், அன்பு, பரிவு எல்லாம் அவனுக்கு புரிந்தது. அவளை போனில் பேச அழைத்த போது கூட அவள் பேசவில்லை. அவன் எடுத்த எந்த முயற்சியும் தோல்வியானது. இப்பொழுது தற்செயலாக அவளிடம் பேசும் வாய்ப்பு அவள் அருகாமையும் அவனுக்கு கிடைத்தது. அன்று இரவு சுமார் 8 மணி ஆயிட்டிருந்தது. அப்போதுதான் அவள் வேலை முடித்து சோர்வாக கிளம்பலாமா என்று கேட்க அவளை ஒரு பெரிய உணவகத்திற்கு அழைத்து சென்றான். அவளுக்கு பிடித்த உணவையும் பார்த்து பார்த்து வாங்கினான். அவளிடம் பரிவாகவே பேசினான்.
ப்ளீஸ் ஜானு, நீ இல்லாமல் எனக்கு வாழ்வே இல்லைன்னு என்று இப்போ தான் புரிஞ்சு கொண்டேன். விவாகரத்து என்பது ஒரு கடிதம்தான், நம்ம மனசை ஒத்து போய் திரும்பி வாழலாமே. ப்ளீஸ் நீ எனக்காக என்னை ஏற்றுக்கோடி, தப்பு பண்ணிருக்கேன்டி, ப்ளீஸ் என்னை மன்னித்து விடு. அந்த வார்த்தையை நான் சொல்லிருக்க கூடாதுடி, என்னை ஏற்றுக்கோடி என்று கெஞ்சினான். ஜானு ஸ்ரீஹரியிடம் கிளம்பலாமா என்று கேட்டதிலிருந்து அவளுக்கு இவனுடன் சேருவதில் உடன்பாடு இல்லை என்பதை அவன் புரிந்து கொண்டான். அன்று காரில் வீட்டிற்கு வரும் வரை இருவரும் மௌனமாகவே இருந்தார்கள். அவனுக்கு பால் குடிக்கும் வழக்கம் இரவில் இருந்தது. அவள் போய் பால் காய்ச்சி டேபிள் வைத்து தன் அறைக்கு சென்று படுத்து கொண்டு விட்டாள். அவளின் இந்த செயல் அவனை மிகவும் பாதித்தது. அவளை எப்படி வழிக்கு கொண்டு வர முடியும் என்று யோசித்து தூங்கிவிட்டான். மறுநாள் காலை அவள் விரைவாக எழுந்து தன் தியானம் யோகா என்று முடித்து குளித்து அவனுக்கும் காஃபி போட்டு ஃப்ளாஸ்கில் வைத்து பிரெட் உப்புமா செய்ய ஆரம்பித்தாள். அந்த வாசனையில் கண் முழித்தவன் குட் மார்னிங் டி என்று எழுந்து வந்தான். அவள் தலையை மட்டும் அசைத்தாள். அவள் அழகான கரு நீளத்தில் கிளிப்பச்சை பார்டர் வைத்த மைசூர் சில்க் கட்டியிருக்க அவனால் அவன் ஆசைகளை அடக்கவே முடியவில்லை. அவளும் நன்றாக மெலிந்திருந்ததால் பின்னாடியிலிருந்து அவளை அணைத்து கழுத்து வளைவில் மீசை உரச முத்தம் வைக்க அவனின் இரு கைகளும் அவளின் இடுப்பு வயிற்று பகுதியை தடவி கொண்டிருந்தது. என்ன அழகுடி நீ என்று அவன் போதையில் இருந்தான். அதில் அவன் தன்னை முழுவதாகவும் இழந்தான். கண்ணீரோடு ப்ளீஸ் ஜானு, எனக்கு நீ வேணுண்டி வேணுண்டி ப்ளீஸ் என்று நீ என்ன செய்ய சொல்றியோ நான் செய்கிறேன்டி என்று கதறவே ஆரம்பித்தான். ப்ளீஸ் என்னோட பேசுடி என்று புலம்ப ஆரம்பித்தான். நான் சென்னைக்கே நான் மாற்றல் ஆயிட்டு கொண்டு வரேன், உனக்கு உறுதுணையாக இருப்பேன், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கொள்கிறேன்டி, ப்ளீஸ் நீ சரின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுடி. அவள் மௌனமாகவே டிஃபன் சாப்பிட அவன் இதற்கு மேல் பேசினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று அவனும் அமைதியாக அமர்ந்தான். டீ குடித்துவிட்டு பருகியவாறு உனக்கு எப்போ ஏர்போர்ட் போகணும் என்று கேட்டான். அவள் பதில் சொல்ல, நானே உன்னை ட்ராப்பும் பண்ணிடுறேன். அப்போதும் அவள் மௌனமாக எந்தவித முகபாவனையும் காண்பிக்காமல் தன் பெட்டியை எடுத்து பூஜை அறைக்கு வந்து வேண்டிக் கொண்டு கிளம்பலாமா என்றாள். அதற்கு மேல் என்ன பேசினாலும் அவளிடம் பதில் வராது என்று எண்ணி கார் சாவியை எடுத்து கிளம்பினான். போகும் வழியில் ஒரு கடையின் வாசலில் இருக்கச் சொன்னாள். அங்கு மாலாவிற்கு ஒரு ஹேண்ட்பேக்கு மற்றும் ரெயின் கோட் வாங்கி பக்கத்து கடையில் ஸ்வீட் பாக்ஸ்கள் ஒரு 5-6 ஸ்வீட் பாக்ஸ்களும் வாங்கி கொண்டாள். அவளை விமான நிலையத்தில் இறக்கி விட, நீ என்னுடன் வாழ இஷ்டம் இல்லையா ஜானு என்று இறுகிய முகத்துடன் கேட்க, அவள் மிகவும் மெதுவாக கூறினாள். ஒரு நல்ல குடும்பத்தோடு வாழும் பெண்ணை, பாசம் அன்பு சொல்லி கொடுத்து வளர்ந்த பெண்ணை தயவுசெய்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். உடைந்த கண்ணாடி மறுபடியும் சேராது, ஒட்டாது. உங்கள் திருமணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நான் ஒரு அநாத ஆசிரமத்தில் ஓய்வு நேரத்தில் சென்று அங்கு இருக்கும் குழந்தைகளுக்காக தான் இந்த ஸ்வீட்டு கூட வாங்கி அவங்களுடன் சந்தோஷமாக இருக்கிறேன். என் தெளிந்த மனதை யாராலையும் கலைக்க முடியாது. Thanks for all என்று கூறி திரும்பி பார்க்காமல் தன் பெட்டியை எடுத்துக்கொண்டு நடந்தாள். இந்த கதையின் முடிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க. இல்லை இதை வேறு விதமாக கொண்டு போயிருக்கலானாலும் எனக்கு கமெண்ட் போடுங்க. நீங்கள் எல்லாரும் நிறையா பேர் என்னோடய கதையை பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது போல் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு மோட்டிவேஷனும் எனக்கு புது புது கதைகளுடன் இணைய ஒரு அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.